AANMEGA KALANJIYAM நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய இரண்டாம் ஞாயிறு அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய ராகு கால durgai poojai பத்தி பார்க்க போறோம். பொதுவாகவே துர்கை அம்மனை ராகு காலத்துல வழிபடுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் ஏராளம். அதுல செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த 3 கிழமைகள்ல கோவில்ல ராகு கால பூஜை மிக விமர்சையா நடக்கும். அதே மாதிரி நம்ம வீட்லயும் வழிபடலாம். இந்த வருஷம் நமக்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி அமைஞ்சிருக்கு. அதுக்கேத்தா மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில அது அமைஞ்சிருக்குங்க. தேய்பிறை அஷ்டமியில துர்கை அம்மனை வழிபடுறதுனால நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், பிறகு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைலாம் தேஞ்சி போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நினைச்சு அம்பிகையை வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனையில இருந்து விடுதலை கிடைக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில நம்ம துர்கையை வழிபடுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடும்பம் பலப்படும், அதே மாதிரி தீராத நோய் தீரும். பிறகு வெளிநாட்டுக்கு போறதுல ஏதாச்சும் சிக்கல் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு தீரும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல துர்கை எப்படி வழிபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில 4:30ல இருந்து 6 மணி வரைக்கும் நமக்கு ராகு காலம் இருக்கு. இந்த நேரத்துல நம்ம நம்ம வீட்டுல இருக்க அம்மன் படத்துக்கு நல்லா சிகப்பு நிற மலர்கள், அரளி கிடைச்சிச்சுன்னா அரளி சாத்திக்கலாம். பிறகு செம்பருத்தி, ரோஜா, இது மாதிரி மலர்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா போட்டுக்கோங்க. அப்படி இதெல்லாம் உங்களுக்கு எதுவும் கிடைக்கலன்னா உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூ போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு மனை எடுத்துக்கோங்க. மனையில சிகப்பு நிற துணி விரிச்சுக்கோங்க. அப்படி மனை இல்லைன்னா உங்ககிட்ட ஒரு தாம்பூலம் எடுத்துக்கோங்க. அது மேல சிகப்பு நிற துணி விரிச்சுட்டு துர்கை அம்மன் படம் இருந்துச்சுன்னா துர்கை அம்மன் படம் வைங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட என்ன அம்மன் படம் இருக்கோ அந்த படம் அந்த படத்தை அந்த மனை மேல வச்சுட்டு பிறகு அந்த அம்மனுக்கு நல்ல மலர் சாத்திருங்க. நெய்வேத்தியமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலுமிச்சை ஜூஸ் வைக்கலாம். பிறகு எலுமிச்சம்பழத்தை அப்படியே வைக்கலாம். வெத்தலை பாக்கு பழம் கண்டிப்பா வைக்கணும். வச்சுட்டு உங்களுக்கு லெமன்ல என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு வைக்கலாம். லெமன் சாதம் அது மாதிரி உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சுட்டு குங்குமம் கொண்டு துர்கை அம்மனுக்கு 108 தடவை நம்ம போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணணும். 108 போற்றி துர்கை உங்களுக்கு தெரிஞ்சா பாராயணம் பண்ணுங்க. இல்ல துர்கை அம்மனோட காயத்ரி மந்திரம் இருக்கு இல்லையா, ஓம் காத்தியாயனாய வித்மகே கன்னியாகுமரி ச தீமகி தன்னோ துர்கா பிரச்சோதயாட். இந்த காயத்ரி மந்திரத்தை 108 முறை உங்களால சொல்ல முடிஞ்சுன்னா சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி கோவில்கள்ல இல்ல நம்ம வீட்டுல கூட படிப்போம் இல்லையா, ராகு கால துர்காஷ்டகம், வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள் வாணி நின்றவள் இந்த மண்ணில் வந்தனள், இந்த பாட்டு இருக்கு இல்லையா, இந்த பாட்டை முழுக்க பாராயணம் பண்ணி துர்கைக்கு குங்குமம் மற்றும் மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். அம்மனுக்கு இன்னைக்கு நம்ம பொதுவாகவே ராகு காலத்துல கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா எலுமிச்சம் பழத்தால விளக்கு போடுவாங்க. இந்த பழக்கம் காலகாலமா இருந்துகிட்டு இருந்திருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி எலுமிச்சம் பழத்துல விளக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னா தாராளமா போடலாம். வீட்லயும் போடலாம், இல்ல கோயில்ல போயும் போடலாம். அப்படி இல்லை எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னீங்கன்னா நீங்க சாதாரண ஒரு அகல் விளக்குல நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி துர்கை அம்மனுக்கு இது மாதிரி அர்ச்சனை பண்ணி வழிபடலாம். வழிபட்டுட்டு பிறகு ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் காமிச்சிடலாம். இப்போ நம்ம துர்கை அம்மனை மட்டும் இன்னைக்கு வழிபடாம பிரத்யங்கரா, பைரவர், சர்வேஸ்வரர் இது மாதிரி தெய்வங்களையும் இன்னைக்கு நம்ம வழிபடலாங்க.
இது போன்ற நல்ல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் உங்க உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.